6/12/2025 இன்று விழுப்புரத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய சகோதரி திருமதி கீர்த்தி சிவகுமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களது சகோதரர் மரியாதைக்குரிய விருத்தாச்சலத்தை சேர்ந்த திரு கார்த்திக் அவர்கள் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரி கீர்த்தி சிவகுமார் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தம்பி கார்த்திக், அப்பா, அம்மா, கணவர், தங்கை, தம்பி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கீர்த்தி சிவகுமார் இவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆசிரமத்தில் உள்ள முதியோருக்கு ஆகாரம் தந்தமைக்காக மிக்க நன்றி. அவர்கள் நலமுடனும் சுகத்தோடு வாழ எங்கள் மனமாற வாயார வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
கீர்த்தி சிவகுமார் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்றும், தீர்க்காயுசுடன் இருக்க வேண்டும் என்றும், சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்றும், அவர்கள் குடும்பம் நல்ல முறை முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் எங்களுக்கு சிறப்பான உணவு அளித்திருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு வம்சம் அன்பு அறக்கட்டளை.
பிறந்தநாள் கொண்டாடும் திருமதி கீர்த்தி மேம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.